ஹலோ ட்ரேடர்ஸ், FMG sector ஏன் ரீசெண்டாக டவுன் ஆகிட்டே இருக்குது அண்ட் இந்த டவுன்ஃபால் வந்து கண்டினியூவாக இருக்குமா, இது எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலில் டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோவில் சொல்ல போகிற எந்த ஒரு ஸ்டாக்குமே பை பண்ணுறதுக்கும் அண்ட் சேல் பண்ணுறதுக்கும் ரெக்கமெண்டேஷன் இல்லை, அதை இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் வந்து லேர்ன் பண்ணுறதுக்கும் டெஃபினட்டாகவே இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இங்கே நிஃப்டி எஃப்எம்ஜி இண்டெக்ஸ் இருக்குல்ல, அதை நம்ம அனலைஸ் பண்ணலாம். அரௌண்டு இங்கே வந்து ஒரு மூணு விதமாக வந்து செப்பரேட்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து கோவிடுக்கு முன்னாடி இருந்தது அண்ட் கோவிடுக்கு after and same time Covid டைமில் என்ன ஆச்சு அதை வந்து நம்ம இங்கே பார்க்க தேவையில்ல. இது ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சதான். ஏன்னா கோவிட் டைமில் எல்லா இண்டஸ்ட்ரீஸுமே கீழே டவுனில் தான் இருந்துச்சு. யா ஓகே, கோவிடுக்கு முன்னாடி பாருங்கள், 2016லேருந்து எடுத்து அண்டு 2020 வரைக்கும், which means கோவிடுக்கு முன்னாடி வரைக்கும் அரௌண்ட் வந்து இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ரேலியில் ஒரு 80% நல்ல பெட்டரான ரேலி வந்து தந்துச்சு. அண்ட் அதே போல் இங்கே சேம் கோவிடுக்கு அடுத்தது தான் நான் எடுத்திருக்கேன். கோவிடுக்கு அடுத்தது ஒரு அரௌண்ட் வந்து இங்கேயுமே 2020லேருந்து எடுத்து அண்ட் சேம் டைம் இப்போ கரண்ட்டாக இருக்கிற ஒரு 2024 வரைக்கும் பார்த்தாலுமே ஒரு நியர் அபவுட் வந்து 91% நல்ல செம்மையான ரேலி வந்து தந்திருக்கு. Which means இதை விட இங்கே மேலேயும் போச்சு. ஏன்னா இப்போதைக்கு டவுனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் அரௌண்ட் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ரேஞ்சை பார்த்துக்கலாம், ஒரு 91% இருக்குது. Which means previous டைமில் 80% நல்ல பெட்டரான ரேலி தந்துச்சு. அதே சேம் டைம் இப்போ அரௌண்ட் வந்து 90% கிட்ட ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்திருக்கு. இப்போ இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, லாங் டேர்ம் பேசிஸில் மார்க்கெட் பார்க்கும்போது ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்திருக்கு. அது இங்கே நல்ல கண்டினியூவாகவே, which means ரெண்டு டைம் பீரியட்லையுமே ப்ரீவியஸ் கோவிட் பேண்டமிக் அப்புறம் அண்ட் போஸ்ட் கோவிட் பேண்டமிக் அப்புறம் ரெண்டு இடத்துலையுமே நல்லா கிளியராக புரியுது. ஏன்னா சேம் டைம் இதுலேயுமே இன்னும் நம்ம கிளியராக இங்கே அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கே பார்க்க முடியும். ப்ரீவியஸில் இருக்கிற இங்கே கோவிட் பேண்டமிக் முன்னாடியுமே எடுத்த உடனே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே மேலே போச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா மேலே போகலை. ஒரு தடவை ஹையில் போச்சுன்னா அண்ட் அதுக்கடுத்து ஓரளவுக்கு ஒரு மேஜரான ஒரு கரெக்ஷன் பார்க்க முடியுது. அண்ட் திரும்பவுமே ஒரு ரேலி கிடச்சிச்சின்னா ஒரு கரெக்ஷன் இருக்குது, இதையுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்ட் அதுக்கடுத்ததுமே ஒரு ரேலி வந்துச்சுன்னா அண்ட் திரும்பவுமே இங்கே கரெக்ஷன் பார்க்க முடியுது. Which means இப்போ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் இந்த டைம் பீரியடில் ஒரு which means ஒரு 2017லேருந்து ஒரு 20 வரைக்குமே அரௌண்ட் இங்கே பார்க்கும்போது சைட் வேஸில் தான் மார்க்கெட் வந்து இங்கே இருந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது கோவிட் இங்கே பேண்டமிக் வந்துச்சு. அண்ட் கோவிட் பேண்டமிக்கால ஒரே முட்டை ரொம்ப அதிகமாகவே ஒரு 30% கீழே வரைக்கும் அரௌண்ட் இங்கே கரெக்ஷன் ஆச்சு. அதுவும் இங்கே கிளியராக பார்க்க முடியுது. இந்த கோவிட் பேண்டமிக் நவுத்திடலாம். அண்ட் அதுக்கடுத்தது கோவிட் பேண்டமிக் அப்புறம் பாருங்கள், இங்கேயுமே சேமாகவே டவுன்ஃபால் ஆச்சு. அண்ட் டவுன்ஃபால்க்கு அடுத்தது ரேலி கிடச்சிருக்கு. அகைன் இங்கே டவுன்ஃபால் ஆயிருக்கு அண்ட் அகைன் ரேலி கிடச்சிருக்கு. அண்ட் அகைன் இங்கேயுமே ஒரு ஸ்லைடாக ஒரு டவுன்ஃபால் ஆச்சு, ஒரு நல்ல பெட்டரான ரேலி கிடச்சிச்சு. அண்ட் 2024லேயுமே அரௌண்ட் வந்து இப்போ ரீசனாக நடந்த இஸ்ரேல் ஈரான் வார் அதுலேயுமே டவுன்ஃபால் ஆச்சு. அண்ட் அகைன் நல்ல பெட்டரான ரேலி அண்ட் அகைன் வந்து ஒரு ரேலி கிடச்சிச்சு. அண்ட் அகைன் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டவுன்ஃபாலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. Which means இதுலேருந்து உங்களுக்கு நல்ல கிளியராக புரியும், எப்பயுமே ஒரு டவுன்ஃபால் ஆச்சுன்னா அதுக்கடுத்து ஒரு நல்ல பெட்டரான ரேலி இங்கே பார்க்க முடியுது.
நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். இதுக்காகவே நம்ம stock market 7th batch live class இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. நான் ஐசிஐசிஐயில் ஒர்க் பண்ணியிருக்கேன். மோர் தென் 6 இயர்ஸ் இது எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. அண்ட் ஃபுல் டைம் இப்போ ட்ரேடும் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் சேம் டைம் நீங்கள் டெய்லியும் வீடியோ கண்டென்ட்லாம் பார்ப்பீங்க, அதுதான் நான் இங்கே பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் நம்ம கிளாஸ்லேயுமே ஸ்டாக் மார்க்கெட்டுமே பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி பண்ணணும், risk management, position size, fundamental and ஃபைனான்சஸ்லாம் எப்படி அனலைஸ் பண்ணணும், ஒரு ஸ்டாக்ஸில் நம்ம எப்போ கரெக்டாக என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் ஆகணும், எல்லாத்தையுமே நம்ம ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் லேர்ன் பண்ணலாம். ரொம்ப அதிகமான மணியும் இங்கே மேக் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு செம்மையான ஆஃபரும் இருக்குது. யார் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணுற ஃபஸ்ட்டு 10 மெம்பர்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும் நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் இங்கே 50% டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த ஆஃபர் ஃபஸ்ட்டு வர 10 மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். எஃப்எம்ஜி செக்டர் இண்டெக்ஸ் வந்து நம்ம கிளியராக அனலைஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எஃப்எம்ஜி செக்டரில் இருக்கிற இண்டிவிஜுவல் கம்பெனிஸை வந்து ஓவராலாக பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்துஸ்தான் யூனிலிவர் இதுதான் ஆல்மோஸ்ட் வந்து மார்க்கெட் கேபிலேஷன் படி பார்க்கும்போது number 1 company, which means FMG செக்டரில். இந்த கம்பெனி தான் லாஸ்ட் குவார்ட்டரோட சேல்ஸ் கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா அரௌண்ட் வந்து இங்கே வெறும் ஜஸ்ட் 1.39% தான் இங்கே க்ரோ ஆயிருக்கு. அதே இங்கே வருண் பெவரேஜ் பார்த்தீங்கன்னா இது நெகட்டிவ்ல, which means 33% வந்து இங்கே நெகட்டிவ்ல டவுன் ஆயிருக்கு. அதே போல் நெஸ்லே எடுத்துக்கோங்க, இங்கே 6% இருக்குது. அண்ட் பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ் எடுத்துங்க, இதுவுமே 9% இருக்குது. வெறும் ஜஸ்ட் இங்கே இது நம்ம கோத்ரேஜ் கன்சியூமர் மட்டும்தான் பார்க்க முடியும். இங்கே டபுள் டிஜிட்டில் க்ரோ ஆயிருக்கு, which means almost இங்கே டாபருமே பாருங்கள் இங்கே நெகட்டிவ்ல தான் இருக்குது. இப்போ இதுலேருந்து என்ன நல்லா கிளியராக புரியுதுன்னா, which means நம்ம கோல்கேட் இருக்குது பார்த்தீங்களா, இந்தியாவிலே நம்பர் 1 பிராண்ட், அதுவுமே which means paste Colgate sorry paste கம்பெனிஸில் வரும். அதுவுமே இங்கே 8% தான் இங்கே க்ரோ ஆயிருக்கு. Which means இதுலேருந்து நல்லா கிளியராக என்ன பார்க்க முடியுதுன்னா இந்த கம்பெனிஸ் எல்லாமே அரௌண்ட் இங்கே நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸ் வந்து இங்கே க்ரோ ஆகவே இல்லை. வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன்று நெகட்டிவ்ல இங்கே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லைனா வெறும் ஜஸ்ட் இங்கே சிங்கிள் டிஜிட்டில் மட்டும்தான் இவங்களுடைய க்ரோத் இருக்குல்ல, அந்த க்ரோத் பார்க்க முடியுது. வெறும் ஜஸ்ட் இங்கே ஒரு டாப் 10 கம்பெனிஸ் எடுத்தாலும் அரௌண்ட் வந்து கோத்ரேஜ் கன்சியூமர் இருக்குல்ல, அது மட்டும்தான் இங்கே டபுள் டிஜிட்டில் இங்கே க்ரோ ஆயிருக்கு. இது வெறும் ஜஸ்ட்டு இந்த குவார்ட்டர் சேல்ஸை வந்து நம்ம லாஸ்ட் குவார்ட்டரோட சேல்ஸ் கம்பேரிசன் பண்ணுறோம்ல, அதில் மட்டும் இல்லை, year on year quarter sales இருக்குல்ல, அந்த சேல்ஸ்லையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே ஆல்மோஸ்ட் இந்துஸ்தான் யூனிலிவர்ஸ் வெறும் 1.994% தான் இங்கே க்ரோ ஆயிருக்கு. அண்ட் வருண் பெவரேஜ் இது சொல்ல தேவையில்ல, ஆல்மோஸ்ட் வந்து இங்கே 24% க்ரோ ஆயிருக்கு. அதே நெஸ்லே பாருங்கள் 1%, அடுத்தது 5%, அடுத்தது 1%, அதுக்கடுத்தது டாபர்லாம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து இங்கே நெகட்டிவ்ல 5% க்ரோ ஆயிருக்கு. அண்ட் கோல்கேட் வந்து இங்கே 10% க்ரோ ஆயிருக்கு. Which means இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இயர் ஆன் இயர் வந்து குவார்டர்லி சேல்ஸ் இருக்குல்ல, அதுவுமே இங்கே வெறும் ஜஸ்ட் இங்கே சிங்கிள் டிஜிட்டில் மட்டும்தான் க்ரோ ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் இங்கே டபுள் டிஜிட்டில் எதுவுமே க்ரோ ஆகலை. அண்ட் சேம் டைம் ஆல்மோஸ்ட் வந்து இங்கே அதிகமாகவே நெகட்டிவ்லி இங்கே இருக்கிறது நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. I hope உங்களுக்கு கிளியராக புரியும். மெயினாக இங்கே கம்பெனியில் இருக்கிற சேல்ஸ் இருக்குல்ல, சேல்ஸ் இங்கே க்ரோ ஆகவே இல்லை. இதுக்கு பின்னாடி இருக்கிற மெயின் ரீசன் என்ன, அது எல்லாத்தையுமே நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணலாம். இங்கே இருக்கிற டேட்டா படி பார்த்துச்சுன்னா எஃப்எம்ஜி செக்டரில் ரெண்டு விதமான இங்கே பார்ட்டிசிபேஷன் இருக்காங்க. ஒன்று நம்மளுடைய ரூரல் சைடு சொல்லலாம், அண்ட் இன்னொன்று வந்து அர்பன் சைடில் இருக்கவங்க பார்ட்டிசிபேஷன் சொல்லலாம். Which means நம்மளுடைய எஃப்எம்ஜி ப்ராடக்ட் இருக்குல்ல, இதை வாங்குறவங்கள இங்கே ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. அண்ட் இம்பார்ட்டனாக இதை நோட் பண்ணுங்கள். லாஸ்ட் இயர் இங்கே 2023 அண்ட் 2024 அரௌண்ட் வந்து 11% வந்து இங்கே அர்பன் பார்ட்டிசிபேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அது இங்கே நம்பர்ஸில் கிளியராக பார்க்கலாம். ஏன்னா அதே சேம் டைம் இப்போ கொஞ்சம் டைம் போக போக அரௌண்ட் இங்கே கீழே டவுன் ஆகி அர்பன் பார்ட்டிசிபேஷன் வந்து அரௌண்ட் இங்கே 2.8%, which means ரொம்ப அதிகமான டவுன்ஃபால் வந்து இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் வில்லேஜுமே பார்த்தீங்கன்னா வில்லேஜ் பார்ட்டிசிபேஷனுமே ஒரு லாஸ்ட் இயரில் 6.1% இருந்துச்சு. அது ஓரளவுக்கு ஒரு சில டைம் மேலே போயிருக்கு அண்ட் டவுன் ஆயிருக்கு. அண்ட் இப்பயுமே ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜாக 6% தான் இங்கே வில்லேஜ் வந்து இங்கே கான்ட்ரோஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் இது ஓரளவுக்கு பரவாயில்ல. மெயினாக வந்து இங்கே இம்பேக்ட் ஆனதே வந்து நம்மளுடைய அர்பன் இருக்காங்களே, அர்பன்ஸ் யாருமே வந்து இப்போ அவங்களுடைய எக்ஸ்பென்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக யாருமே இங்கே மணியை ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை. இதுக்கு பின்னாடி இருக்கிற மெயின் ரீசன் என்ன, இன்ஃப்ளேஷன் தான். இன்ஃப்ளேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் மோஸ்ட்லி வந்து இங்கே யாருமே ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை. இன்ஃப்ளேஷன் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். எந்த ஒரு ப்ராடக்ட்டை வாங்கினாலுமே இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து இங்கே எந்த ஒரு ப்ராடக்ட்டையுமே மோஸ்ட்லி வாங்குறது இல்லை. ப்ராடக்ட் ப்ரைஸு இங்கே இன்க்ரீஸாக இருக்குது. அப்போ இன்க்ரீஸாக இருந்துச்சுன்னா நம்மள மாதிரி இருக்க நார்மலான பப்ளிக் என்ன பண்ணுவாங்க, அந்த ப்ராடக்டெல்லாம் வாங்க மாட்டாங்க. அதனால தான் ரொம்ப அதிகமாக பார்த்துச்சுன்னா இங்கே which means price இன்க்ரீஸாக இருந்ததால் டிமாண்ட் இல்லை. அண்ட் டிமாண்ட் லோ ஆகினதால சப்ளை இங்கே அதிகமாகலை. சப்ளை இங்கே லோ ஆனதால் இங்கே சேல்ஸ் வந்து இங்கே கம்மியாயிடுச்சு. அப்போ சேல்ஸ் கம்மி ஆனதுனால அதோட எஃபெக்ட் வந்து இண்டிவிஜுவல் கம்பெனிஸு நம்ம நல்லா கிளியராக பார்த்தோம். எல்லா கம்பெனிஸும் சேல்ஸு லாஸ்ட் குவார்ட்டரோட சரி, இல்லைனா குவார்ட்டர் ஆன் குவார்ட்டரும் சரி, எல்லாமே வந்து இங்கே சிங்கிள் டிஜிட்டில் தான் வந்து நம்பர்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நடக்கிறது எல்லாமே இது எல்லாமே நார்மல் தான். அந்தந்த சீசனலும் சரி அண்டு சைக்கிள் பீரியடும் பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் இதுக்கு பின்னாடி இருக்கிற மெயின் ரீசனுமே நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், இன்ஃப்ளேஷன் தான். எப்படி இங்கே இன்ஃப்ளேஷன் டவுன் ஆகுது, திரும்பவும் இந்த கம்பெனிஸ் எல்லாமே நல்ல பெட்டரான ரிசல்ட் எல்லாமே போஸ்ட் பண்ணுவாங்க. அண்ட் அதை போஸ்ட் பண்ணுறதுமே இப்போயே நாளைக்கே போஸ்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் ஆகாது. என்னுடைய ஒப்பீனியன் படி பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 3 குவார்ட்டர்லேருந்து ஒரு 4 குவார்ட்டர் வரைக்கும் இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து அப்படி தான் இருக்கும். அண்ட் அதுக்கடுத்து தான் ஓரளவுக்கு நல்ல கிளியராக வந்து இங்கே ரெக்டிஃபை ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் அதிகமாக இருக்குது. இந்த டவுன்ஃபாலுமே இன்னும் அதிகமாக கண்டினியூ ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதையுமே நம்ம சேட்டில் வந்து நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே நிஃப்டி இது இண்டைசஸில் சாரி நிஃப்டி இது எஃப்எம்ஜி செக்டர் இண்டைஸில் இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ஒரு நல்ல பெட்டரான இங்கே சேட் பேட்டர்னுமே இங்கே மேக் பண்ணியிருக்கு. ஹெட் அண்ட் ஷோல்டர் சேட் இருக்குல்ல, அது இங்கே நல்லா கிளியராகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக இங்கே பார்க்கலாம். அண்ட் சேம் டைம் இப்பயும் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து நல்ல பெட்டரான க்ரீன் கேண்டல் இங்கே மூமெண்டம்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் இது போக இந்த க்ரீன் கேண்டலுமே ஓரளவுக்கு இங்கேருந்து மேலே அப் ட்ரெண்டில் பிரேக் அவுட் தந்துட்டு போச்சுன்னா ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து மேலே போகும். அண்ட் சேம் டைம் இந்த க்ரீன் கேண்டலுமே இங்கே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இல்லை இங்கே கீழே பாட்டமில் வந்துச்சுன்னா அரௌண்ட் ரொம்ப சிம்பிள் தான் இதுவுமே. அண்ட் அதுக்கடுத்து ஸ்டாக் ப்ரைஸ் இன்னமுமே ஃபால் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த ஃபாலுமே இங்கேருந்து எவ்வளோ வரைக்கும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். அரௌண்ட் வந்து இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு அரௌண்டு ஹைலேருந்து பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து இப்போதைக்கே ஒரு ஆல்மோஸ்ட் 14% இங்கே ஃபால் ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேருந்து இன்னும் கீழே வரும்போது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 32% ஃபாலோ ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்தளவுலாம் இங்கே ஃபால்ஸ் ஆகும்னு தெரியல. ஏன்னா கடைசியாக இருக்கிற இங்கே சப்போர்ட் ஒரு நியர் அபவுட் பார்த்துச்சுனாலும் ஒரு அரௌண்ட் வந்து இங்கேருந்து சப்போர்ட்டுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். Which means technicals நல்லா கிளியராக இங்கே அனலைஸ் ஆகும். எல்லா இடத்துலையுமே ஸ்டாக் ப்ரைஸ் கீழே பாட்டமில் வந்தப்போ இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. அதனால் இங்கே வரைக்கும் which means என்னுடைய ஒப்பீனியன் படி பார்த்துச்சுன்னா அரௌண்ட் வந்து இப்பயுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 20லேருந்து ஒரு 20% கரெக்ஷன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இன்னமும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ்லேருந்து பார்க்கும்போது அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் இன்னமும் 10% ஃபாலோ ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இங்கேயும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் எஃப்எம்ஜி ஸ்டாக்லேயுமே நீங்கள் ட்ரேட் பண்ணுற மாதிரினா டெஃபினட்டாக வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு கன்சிடர் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.